நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தருக்கு சப்போர்ட்டிவா இருந்தீங்கன்னா. உங்களுக்கு யார் இருக்கா வேற?
எனக்கு யாரும் இல்லைங்க
உனக்கு யாரு, அவளுக்கு யார் இருக்கா? பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? நீங்க அவளுக்கும் அவ உங்களுக்கும் சப்போர்ட்டா இருந்தா வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். இருக்கிறது குறைய போக்க முடியாது, அதை வச்சுதான் வாழணும். அப்படி இருக்கும்போது இப்படி அழ விடாதீங்க ப்ளீஸ்.
மேடம். நான்லாம் அளவே விட மாட்டேன். அவளுக்கு தெரியும். வீட்டு வேலை முக்கால்வாசி வேலை நானே செஞ்சு கொடுத்துருவேன்.
நான் கல்யாணம் ஆகி 9 வருஷம் ஆகுது.
துணி காய போகிற வந்து எல்லாமே நான் தாங்க மேடம் பண்ணுவேன்.
இன்னமும் என்ன சார் துணி கூட
துணி அலசி போடுறதுலேருந்து துணி காய போடுறதுலேருந்து மொட்டை மேலே போய் பாவாடை போடுறது நான் தான் காய போட்டு வருவேன்.
ஆமா மேடம், துணி தனியா என்னால் தூக்க முடியாது. அவர் காய போட்டு இங்க கையிடா இங்க பாருங்க மேடம்.
அவள் சாப்பிட்ட எச்சத்தட்டை கூட நான் தான் எடுத்து வைப்பேன். சரி, ஒரு டைம் அடிச்சுவிட்டு அதை தான் சொல்கிறாங்க தவிர நல்லது எத்தனை நல்லது பண்ணி வரலாம்னு சொல்ல மாட்டேன். அவள் சாப்பிட்ட எச்சத்தட்டை கூட நான் தான் எடுத்து வைப்பேன் மேடம்.
இவர் என்னன்னா வண்டியில இருக்கிறவங்களை வச்சு கம்பேர் பண்றாருங்க மேடம். அவங்களாம் சம்பாதிக்கிறாங்களாம், குடிகார புருஷங்க கட்டிக்கிட்டு அவங்க சம்பாதிச்சு போறாங்களாம். அந்த மாதிரி நீ எனக்கு சம்பாரிச்சு போடு, வந்து பாரு, லோன் கட்டிக்கிட்டு வேலைக்கும் போய்கிட்டு காட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு சம்பாரிச்சு போடுறாங்க. அந்த மாதிரி நீ எனக்கு சம்பாரிச்சு போடு
குடு.
நான் நீ சம்பாரிச்சு போடுன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க தாங்க மேடம் சொல்கிறேன்.
அப்படி சொல்றாருங்க மேடம். வீட்டு வேலையும் செய்யணுமா?
இல்லை, வீட்டில் ஒரு சௌராய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு உடம்பு முடியலங்கிறத நான் ஒத்துக்கிறேன். இப்போ வேலைக்கும் போயிட்டு வந்து சம்பாரிச்சு கடனையும் கட்டிக்கிட்டு இப்படியும் பொம்பளைங்களாம் இருக்கிறாங்க, போய் பாருன்னு தான் சொல்கிறேன்.
ஆம்பளைங்க நல்ல ஆம்பளைங்க இருக்காங்களே, அதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லைங்க
குடிக்காம சம்பாதிக்கிறதெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைக்கு கொடுத்துட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு வீட்டில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற ஆம்பளைங்க இருக்காங்களே, அது என்ன பண்ணலாம்?
இருக்கிறாங்க.
ஏன் தம்பி, உங்க குறை மாற்ற முடியாது, அவங்க குறை மாற்ற முடியாது.
இல்ல அத்தனை துணி மேடம்.
அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தானே வாழ்க்கை.
ஆமாம், நான் கூட இப்போ நைட்டு ஒரு கோவத்தில் பேசிட்டோட அடுத்த நாள் நானே கூட மன்னிப்பு கேட்டுக்குவேன்.
எப்போ சம்பாதிச்சு எப்போ ஒரு வீடு கட்டி எப்படி பசங்களுக்கு தேவையான சேர்த்து வைக்கிறது?
எங்கே மேடம்
நீங்க தாங்க முடிவு பண்ணணும்.
இல்லைங்க, நான் இப்போ கூட சொல்கிறேன், நான் விட்டுறதாங்க சொல்லிட்டேன். எனக்கே பிடிக்கல, சாப்பிட்டாலும் சேர மாட்டேங்குது இப்போ முத மாதிரி இல்லை.
இல்லைன்னா இப்ப நீங்க கேட்டு சொல்லுங்க மேடம். வாழ்றா இருந்தா வாழ்ட்டுங்க மேடம், இன்னும் விட்டுற சொல்லி என்னால வேலை செய்ய முடியலைங்க மேடம்.
பாருங்க, யாரும் ஹெல்ப் பண்ண போறது இல்லை உங்களை. உங்க வாழ்க்கை நீங்க தான் பாத்துக்கணும். யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா?
இல்லைங்க
மாட்டாங்க. இதே அவ ஒரு முயற்சி எடுத்திருக்கா. முயற்சி எடுத்து இங்க வந்ததுனால தான் நான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசினேன். அந்த முயற்சி அவளோட தான். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்க பசங்க நாளைக்கு நல்லா இருக்கணும்னா நீங்க தான் அந்த முயற்சி எடுக்கணும். ஆனா இன்னொரு வாட்டி அவளை அடிச்சிங்க,
மேடம், நானே அப்படியே சொல்லுவேன், அடிக்க மட்டும் சொல்லிட்டேங்க.
இன்னொரு வாட்டி அவளை அடிச்சிங்க, நான் டக்கறதே வேற.
அப்படிதான் உங்க ப்ரோக்ராம் பார்த்தேன்னா அப்படிதாங்க மேடம் திட்டுறாருங்க மேடம். இந்த ஃபோன் பண்ணா இந்த ப்ரோக்ராம்
அது நிறைய ஆம்பளைங்க திட்டுவாங்க, ஏன்னா பயம் எங்கேயாவது இங்க வந்து உட்காந்துருவாங்களோன்னு.
அப்படி பார்த்துட்டு இது பண்ண நேற்று பொய் சொல்லிதாங்க மேம் இது பண்ண வண்டி தராங்க.
கொண்டு வந்துட்டாங்கல்ல.